Hi friends, welcome to our channel. நேற்று நைட்டு மொச்சக்கொட்டை ஊற போட்டிருந்தேன்ல, அதை தான் எடுத்து வேக வச்சாச்சு. வேக வச்சுட்டு பிள்ளைங்களுக்கு வந்து காலை டிஃபன் வந்து தோசை தான் ஊற்றிருக்கேன். தோசை சுட்டு வந்து பாசி பருப்பு சாம்பார் தான் வச்சேன். மூணு பேர்த்துக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தோசை சுட்டு வச்சுருக்கேன். பாசி பருப்பு சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. அது வந்து பாப்பாவுக்கு போட்டு கொடுத்தேன். ஒரு பக்கமாக அவள் மூஞ்சி கோணிக்கிச்சு பாருங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவளுக்கு அந்த பாசிப்பருப்பு சாம்பாரே பிடிக்காது. எனக்கு காலையில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கட்டுமேன்னு டக்குன்னு அவளுக்கு பிடிக்காததை யோசிக்காமல் நான் வச்சுட்டேன். மொச்சக்கொட்டையும் பொரியலும் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி அவங்கள ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டாச்சு. ஸ்கூலுக்கு கிளம்புனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய கிச்சன் இப்படி தான் இருக்கும். பார்த்திங்களா எப்படி இருக்குதுன்னு கஜ கஜன்னு. இது எல்லாமே எடுத்து செல்ஃப்லாம் தொடச்சி விட்டுட்டு பாத்திரமும் கழுவி வச்சுட்டு அடுப்பையும் க்ளீன் பண்ணி விடணும். எல்லாமே பண்ணி முடித்தாச்சு. இதெல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. அவங்க அப்பா ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போதே பார்த்திங்கன்னா வடையும் இனிப்பு போண்டாவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி வேலையை முடிச்சுட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். சுயிலும் இன்றைக்கி காலையில் நேரமாகவே எழுந்திரிச்சிட்டானா, அவனும் ஸ்கூலுக்கு போயிருந்தான். அதனால தான் இன்றைக்கி ரெடியாகி ஸ்கூலுக்கு போயிருந்து ரெடியாக இருக்கான் பாருங்கள். இந்த சார் இப்போ தான் எழுந்து வந்தாங்க, அதனால தான் பரட்டை தலையோடு இருக்காங்க. வந்த உடனே போண்டா சாப்பிட்றாங்க. ரெண்டு பேருக்கும் சாப்பிட கொடுத்துட்டு நானும் அப்படியே பிளாக் காஃபி போட்டு வடை எடுத்து வச்சு சாப்பிட்லான்னு போய் டிவி பார்க்கலான்னு சொல்லிட்டு ரிலாக்ஸாக உக்காந்தேன். ஆனால் எங்கே உட்கார விட்றான், வந்து நான் நான் தான் பார்ப்பேன்னு சொல்லிட்டு வந்து நின்றுக்கிட்டான். என்னடா அப்படி ஆர்வமாக பார்க்குறான்னு பாருங்கள். இதோ இந்த மங்கி சீரியல் தான் பார்த்துட்ருக்கான். எப்போவுமே இதே தான் பார்த்துட்ருப்பான். அப்படி என்ன தான் பார்ப்பானே தெரியாது, பார்த்துக்கிட்டே இருப்பான். நம்மளை டிவியே பார்க்க விட மாட்டான் ஒரு சீரியல் கூட. சரி நம்ம என்ன பண்ணுறது, நம்மளும் அதையே பார்க்க வேண்டியதான். அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து காஃபி குடிச்சிட்டு மதிய சாப்பாடு வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சாப்பாடு அடுப்பில் வச்சுட்டு காலையில் வேக வச்சுருந்தேன்ல மொச்சக்கொட்டை, அதை கொஞ்சம் குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் கூடவே நாலு கத்திரிக்காய் இருந்தது, அதையும் எடுத்து வச்சுருந்தேன். குழம்புக்கு தேவையான மசாலாவும் ரெடி பண்ணிவிட்டு குழம்புலாம் வச்சாச்சு. பாப்பா வந்து நேற்றே வந்து இந்த மாவு வாங்கிட்டு வந்திருந்தா. இது அவளுக்கு ஸ்கூலில் கொடுப்பாங்க வாட்ட சாட்டம் சொல்லிட்டு. அவள் கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்கான்னு சொல்லிட்டு அவளுக்கு மாதம் மாதம் இந்த மாவு கொடுத்துட்ருக்காங்க. எல்லா மாதமுமே கொடுப்பாங்க. அதை தான் எடுத்து இன்றைக்கி சளி சலிக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஏதாவது தூசி துப்பிட்டே இருக்கும்ல, அதனால் அதை சலிச்சு வச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சலிச்சு வச்சிட்ருக்கேன். சலிச்சு வச்சுட்டு ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். அதுக்கு பிள்ளைங்க கூழ் கேட்கும்போது எடுத்து செஞ்சு கொடுப்பேன். இன்றைக்கி பாப்பா வந்து நாங்கள் ஈவினிங் எல்லாருமே சாப்பிடும்போது பாப்பா எனக்கு சோறு வேண்டாம், எனக்கு கூழ் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டா. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு தான் கூழ் செஞ்சிட்ருக்கேன். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இந்த மாதிரி மாவு கரைச்சி ஊற்றிக்கிட்டோம்னா கொஞ்சம் கெட்டி இருக்காமல் இருக்கும். அதனால் அப்படியே கரைச்சி ஊற்றியாச்சு.
இது ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நேரத்துலேயே கெட்டியாயிரும். ஒரு அஞ்சே நிமிஷத்தில் பாருங்கள் கொஞ்சம் கெட்டியாயிருச்சு. அப்படியே கொஞ்சம் நேரம் சிம்மில் விட்டு வெ வெந்ததுக்கப்புறம் நாட்டு சர்க்கரையை போட்டு அதுவும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் விட்டு வேக விட்டு எடுத்துருவேன். எடுத்து அப்படியே ஆளுக்கு ஒரு கப்பில் ஊற்றி ஸ்பூன் போட்டு கொடுத்தேன்னா அவங்க பாட்டுக்கு குடிச்சிருவாங்க. நானும் அப்படியே ஒரு கிளாஸில் ஊற்றி குடிச்சாச்சு. நைட்டுக்கு சாப்பாடு என்னடா செய்கிறதுன்னு பார்த்தா ஒரே ஒரு முட்டைக்கோஸ் இருந்தது. அதை வச்சு எக் ரைஸ் பண்ணியாச்சு. இந்த வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க.